நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு சும்மா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, செம்ம வேலை செஞ்சு விட்டாங்க. என்னடா வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, அவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அன்னபூர்ணி சும்மா இருப்பாங்களா? அன்னபூர்ணி டேரெக்டாக போய் ரஞ்சிதத்தை பார்த்து அப்படியே சும்மா ஒரு பக்கம் வெளுத்து வாங்கிடுறாங்க. ரஞ்சித் வந்து நான் பார்க்கல, நான் பார்த்ததை நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க, வந்து கழுத்து மேலே நாலு வைக்கிறாங்க. உடனே நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு சைலண்டாகவே இருக்காங்க. உனக்கு பார்த்தியா இல்லையா, ஆதாரம் என்ன இருக்குது சொல்லு, நீ தானே இப்போ கேஸ் வந்து போட்டு இருக்க, விஜய் இந்த மாதிரி தன்னோட மனைவி அவர் தான் கொலை பண்ணாருன்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரம் என்ன இருக்குது, நீ பார்த்ததை தவிர்த்து என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, நான் பார்த்தேன் அண்ணன் நான் அங்கே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ அங்கே இருந்தது ஓகே, ஆனால் டெத் ஆன சமயத்தில் நீ அங்கே இல்லை, வீட்டுக்கு வந்துட்டு இருந்த ஒரு நாள் முன்னாடியே, அப்போ நீ கூட கொலை பண்ணியிருக்கலாம்ல, நீ கொலை பண்ணிட்டு நீ மாட்டிவேன்னு சொல்லிட்டு கூட அங்கேருந்து பயந்து வந்துட்டு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் பேச்சடிச்சு போய் வாயடிச்சு போய் சைலண்டாக நின்று இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்கிறது, வாயை வச்சு நான் அமைதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு. யாருக்கோ வில வித என்ன அது யாருக்கோ வளைச்ச வலையில நானே வந்து மாட்டிவேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போல தான் இதுவும் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு வளைச்ச வலையில் இவங்களே போய் சிக்கிக்கிட்டாங்க. இதுக்கு மேலே ரஞ்சிதம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜேஸ்வரி இருக்கால, அவளை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, வார்த்தையே ஒரு பக்கம் கழுவி கழுவி ஊற்றலாம், அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கலீஜாக பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக போயிட்டு ரஞ்சிதத்தை பார்த்து நீங்கள் இப்போ எங்கள் அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அப்படி கேட்கலாம் அடுத்த செகண்டே நான் போலீஸ்கிட்ட சொல்லி உங்களை பிடிச்சின்னு போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சின்ன வாண்டுக்கெல்லாம் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு யார் எதிர்பார்த்தா, இந்த பொண்ணு என்ன இந்த அளவுக்கு ஒரு பக்கம் வாட்டு வாட்டுன்னு வாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போய் உட்காந்து இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்கிறது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நாம நம்ம வேலையை பார்த்துன்னு இருந்தால் கரெக்டாக நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதை விட்டுட்டு அடுத்தவங்க வேலையில் நம்ம போய் தலையை நுழைச்சோம்னா நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை யாராலையும் சமாளிக்க முடியாது, என்ன பண்ணாலும் சமாளிக்க முடியாது. சரி போனது போச்சு, ஆனது ஆச்சு, நம்ம ராஜேஸ்வரி எங்கடா போனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி ரஞ்சிதத்தை கை கழுவி விட்டா. இவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த கேஸை நான் போடலை, இது எல்லாமே இவ பண்ண சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு மாட்டி விட்டுறாங்க. என்ன ராஜாமா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கேட்குறா. உடனே நான் உன்னை வெளியே இருந்தால் காப்பாற்றுவேன், ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டா ரெண்டு பேரும் களி தின்னு தான் இருக்கணும், நீ உள்ளே போகிற மாதிரி போ, உன்னை வெளியே எடுக்கிற மாதிரி நான் அடுத்த நாளே எடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். சொன்ன மாதிரியே போய் நம்ம ரஞ்சிதத்தை வெளியே எடுத்துட்றாங்க. ரஞ்சிதம் இருந்து ராஜாமா அந்த மல்லி பார்த்தீங்களா சதி திட்டம் தீட்டி நம்மளவே ஒரு பக்கம் உள்ளே தள்ளிட்டா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கா. சும்மாவே விடக்கூடாது, அவளுக்கு சரியான பதிலடி அந்த டைவர்ஸ் தான். ஆனால் அதுவே இந்த மாதிரி குலாப்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம போடுற பிளான் எல்லாமே ஒரு பக்கம் தவிடுபடி ஆயின்னு இருக்குது. நம்ம பிளான் போடுறது தப்பு இல்லை ராஜாமா, நம்ம கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணல, கரெக்டாக பிளான் பண்ணி எந்தெந்த இடத்துல எப்படி அடிக்கணுமோ அந்த மாதிரி அடிச்சிருந்தோம்னா நாம் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையில மாட்டிருக்க மாட்டோம். ஆனால் நம்ம பண்ண எல்லா விஷயத்துலையும் நமக்கே டப் தர மாதிரி நிறைய விஷயம் மாற்றி விட்டாங்க. சரி போனது போச்சு, ஆனதாச்சு, இதுக்கப்புறம் அதை பற்றி பேசி எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் தான் நம்ம யோசிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது நல்லா தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இதில் இன்னும் நிறைய கேப் மாதிரித்தானோ முள்ள மாதிரித்தானோ முடிச்சு வைக்க தானே இருக்குங்க. அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அந்த நிஷாவோட அப்பன், அதாவது நம்ம விஜயோட மாமனார் சொட்டத்தலை இருந்தாங்க. அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெண்பா கிட்ட வந்து நைஸாக அழகாக வாழைப்பழம் மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். சாக்லேட்டெல்லாம் கொடுத்து நீ வந்துருமா, உங்கள் அம்மா வளர்ந்த வீட்டிலே நீ வளர்ந்தாதான் நல்லா இருப்ப, உங்கள் அப்பன் கூட இருக்காதான், உங்கள் அப்பன் தான் உங்கள் அம்மாவை கொன்னது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பழி போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம வெண்பா குட்டி இருந்து எங்கள் அப்பாவை பற்றி தப்பாக பேச நீங்கள் யார், உங்களுக்கு என்ன தெரியும் எங்கள் அப்பாவை பற்றி, தேவையில்லாமல் இன்னொரு டைம் எங்கள் அப்பாவை பற்றி தப்பாக பேசுனீங்க உங்களுக்கு மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடறா. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் எந்த பக்கம் போனாலும் நமக்கே அப்பா வருது அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காரு நம்ம தலைவன். இதுக்கு தாங்க சொல்கிறது, வாயை முடின்னு கம்முன்னு இருந்தால் சின்ன பொண்ணுக்கிட்ட அசிங்கப்பட வேண்டிய அவசியம் வந்திருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் நம்ம விஜய் இருக்கார்ல, வெண்பா கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஸ்கூலுக்கு வராரு. அந்த சமயத்தில் இந்த கெல்ட்டு பையனை பார்த்ததும் செம்ம டென்ஷன் ஆகிறாரு. போயிட்டு ஒரு பக்கம் ஏறி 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 விட்டுறாரு. அவன் தான் சைலண்ட்டாக அங்கேருந்து கிளம்பிடுறான். சும்மா விட மாட்டேன்டா, சும்மா விட மாட்டேன், கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் என் பேத்தியை வந்து கூட்டின்னு போகிறதுக்கான எல்லா வழியிலும் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன், கண்டிப்பாக நான் செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.